வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அன்னைக்கு வணக்கம், தந்தைக்கு வணக்கம், ஆசானுக்கு வணக்கம், kodisamy பொன்முடிசாமி அவருடைய பாதார விந்தங்களுக்கும் வணக்கம். வாழ்க வையகம். அன்பார்ந்த நேயர்களே, இன்று மேற்கு பார்த்த தென்மேற்கு வாயிலை பற்றி நான் சொல்லுவோம். என்கிட்ட வந்து ஒருத்தர் சேலஞ்சு பண்ணார். சார், தென்மேற்கில் தான் சார் கதை வச்சுருக்காரு, அவர் நிறைய கோடி கோடியாக சம்பாதிக்கிறாரு, மேற்கு பார்த்து தென்மேற்கில் தான் வச்சுருக்காரு, கோடி கோடியாக சம்பாதிக்கிறாரு, நீங்கள் எப்படி சார் இப்படி சொல்லலான்னு சொல்லி என்கிட்ட ஒருத்தர் கேட்டார். அந்த இடத்த காட்டுங்க, நான் வந்து பார்க்குறேன் அப்படின்னு. அந்த இடத்த போய் பார்த்தா நாற்பத்தஞ்சு டிகிரி கோணமாக இருக்குது. அதாவது இரநூத்தி இருபத்தி அஞ்சாவது டிகிரியில் அந்த வாசல் பார்க்குது. இரநூத்தி இருபத்தஞ்சாவது டிகிரியில் அந்த வாசல் பார்க்குது. அப்போ அதனுடைய அது தென்மேற்கு பகுதின்னு சொல்லல, அது வடமேற்கு பார்க்குற கதவாக போயிடுது. அதனால் அந்த வீட்டில் வந்து உங்களுக்கு செல்வம் செல்வாக்கு அவருடைய முன்ஜென்ம பயனால் கிடைக்கலாம், கிடைக்கும். ஆனால் அது நேர் தென்மேற்க பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு உணர்த்தினேன். அப்போ அவர் ஏற்றுட்டார். தென்மேற்கு எப்பவுமே ஆகாது என்று சொல்வது காரணம் என்னென்னா, நம் முன்னோர்கள் தென்மேற்கு திசையை ராட்சசன் மூலை என்றும் நிருதி மூலை என்றும், நிருதினாலே ராட்சசன் தான், ஒரு மிக பலமுள்ள திசை என்று வைத்திருக்கின்றார்கள். அப்போ அங்கிருந்து ஈசானியத்தில் கதவு இல்லாமல் தென்மேற்கில் கதவை வச்சு, இல்லை ஈசானியத்திலையும் கதவை வைத்து தென்மேற்கிலையும் கதவை வச்சு இருந்தால் அந்த வீட்டில் நிச்சயமாக துர்மரணங்கள் நிகழும். அது ஆண்களுடைய நலன்கள் துர்மரணங்கள் நிகழும். சார், ஈசானிய மூலையில் இருக்கிறதுல அது இறைவனுடைய திசை தானா, ஈஸ்வரனுடைய அமைப்பு தானே, அது காப்பாற்றணும் நம்மளா அப்படிங்களா? துஷ்டனை கண்டால் தூர விலகு என்று சொல்லியிருக்கின்றார்கள். அப்போ துஷ்டனை கண்டால் இறைவனே வழிவிட்டு தான் இருப்பான், இறைவன் உங்களுக்கு வழிவிட மாட்டான். அதனால தான் மாந்திரீகத்தில் வந்து செய்வன் செய்கிறது இதெல்லாம் அந்த காலத்தில் இருந்திருக்கு, இன்றைக்கும் செஞ்சுட்டு இருக்காங்க. அது இன்னைக்கு குறைஞ்சிருது. அப்போ மந்திரத்துக்கு இறைவன் கட்டுப்படுகிறார் என்றால் ஆமாம் கட்டுப்படுகிறார்.
எப்படி கட்டுப்படுகிறார் என்றால், மார்க்கண்டையனுக்கு பதினாறு வருஷம். அந்த மார்க்கண்டையனுக்கு பதினாறு வருஷத்துல உயிர் போக வேண்டும் என்று விதி. ஆனால் அந்த அவனை மார்க்கண்டையனை காப்பாற்ற வேண்டும் என்று சிவன் நினைக்கின்றார். அந்த மார்க்கண்டேயன் நமக்கு பதினாறு வயசு ஆயிடுது, நம்ம போவா, அதனால சிவனுடைய மந்திரத்தை ஆயுஷ் ஹோமம்னு சொல்லுவோம், அந்த மந்திரத்தை ஜெபித்து கொண்டே இருக்கின்றார். அப்போ யமன் வந்து பாசக்கயிறு வீச வர்றார். அப்போ மார்க்கண்டை ஓடி போய் சிவலிங்கத்தை கட்டிதான் பிடிச்சுக்கிறார். சிவசிவ சம்போ மகாதேவா, நீயே துணை, நான் உன்னுடைய மந்திரத்தை, ஆயுள் மந்திரத்தை, ஆயுஷ் ஹோம மந்திரத்தை நான் சொல்லி கொண்டிருந்தேன். யமன் என்னை அதை மீறி பிடிக்க வருகின்றார், உயிரை எடுக்க வருகின்றார், காப்பாற்று என்று சிவனிடம் மன்றாடுகின்றார். அப்ப சிவன் அந்த மந்திரத்துக்கு கட்டுப்பட்டவர். மார்க்கண்ணை காப்பாற்றியே ஆக வேண்டும். அதனால யமனை கொண்டு ஓடுறார். இது புராண கதை. இது ஏன் இந்த புராண கதை எழுதி வச்சாங்க அப்படின்னு சொன்னா, உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் தீர்ப்பதற்கு அதுக்கு மார்க்கத்தை சொல்லி வைத்திருக்கின்றார்கள் வேதத்தின் மூலமாக. ஞான சம்பந்தர் மதுரை போறாரு, எல்லாரும் வேண்டான்னு குறு காட்டுறாங்க. அப்போ கோளறு பதிகம் பண்ணிட்டு அதைய பாடிட்டு அவர் மதுரை போய் ஜெயிச்சு வர்றார். மதுரை போய் ஜெயிச்சு வர்றார். இதெல்லாம் ஏன் இதெல்லாம் நமக்கு உண்டாக்கி வச்சிருக்காங்க அப்படின்னா, ஒவ்வொரு கஷ்டத்துக்கும் அதுக்கு பரிகாரத்தை தேடி வச்சிருக்காங்க. ஆனால் வாஸ்துல நீ தென்மேற்கு கதவு வைத்திருந்தால் இந்த மந்திரங்கள் செல்லாது என்று சொல்லி வச்சிருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், எப்பவுமே தென்மேற்கில் தான் அலைகள் உள்ளே வந்து வடகிழக்கு மூலமாக வெளியேறுகின்றன. நிறைய பேர் அதுக்கு மாறுபட்டு சொல்லுவாங்க, வடகிழக்கு தான் உள்ளே போகும், அதிர்ஷ்டம் உள்ளே போகும், துரதிர்ஷ்டம் தென்மேற்கு வழியே வெளியே போகும்பாங்க. இந்த மேக்னட் பவர் நகர நுகர்ச்சியை தெற்கிருந்து வடக்கே ஓடக்கூடிய அந்த காந்த அலைகளை மீறி எந்த சக்தியும் எதிர்த்து வேலை செய்ய முடியாது.
அது பிரபஞ்ச ஒழுங்கு. அப்போ தெற்கே இருந்து வடக்கே போகக்கூடிய மேக்னெட்டு தான் நமக்கு வந்து நல்ல அமைப்பில் இருக்கணும். அது இருபத்தி மூன்றரை டிகிரி ஈசானியமாக சரிந்திருக்கின்றது. அப்போ தென்மேற்கு என்பது என்ன? அந்த ஈசானிய மூலைக்கு நேர் எதிர்ப்ப எதிரில் இருக்கக்கூடியது. அப்போ தென்மேற்கு ரொம்ப மிகவும் மோசமான அமைப்பு. அந்த மோசமானது உள்ளே வந்து வெளியேறும் பொழுது நல்லதாக இருப்பதையும் சுருட்டி கொண்டு வெளியேறிவிடும். அப்போ தென்மேற்கில் கதவை வச்சதுன்னா, மேற்கு பார்த்து தென்மேற்கில் கதவை வச்சா அந்த வீட்டின் தலைவரோ அல்லது ஆண் வாரிசுகளோ இருக்காது. அதே போல் தெற்கு பார்த்த தென்மேற்கு வைத்தால் அந்த வீட்டு பெண்மணி கொடிய வியாதியால் பாதிக்கப்பட்டு இருப்பாள். அதனால் தென்மேற்கு கதவை கண்டிப்பாக வைக்கக்கூடாது. நஷ்டம் வருமானு கேட்டால் கண்டிப்பாக நஷ்டம் வரும். அதாவது எனக்கு தெரிந்த ஒரு கம்பெனி, என்னுடைய கஸ்டமருக்கு பக்கத்து வீடு, அவர் தென்மேற்கில் வாசல் வச்சு வீடு கட்டுறாரு. கிழக்க காலிடமே விடலை, மேற்க காலிடம் தான் அவருக்கு. அவர் வந்து கேஷுக்கு பர்ச்சேஸ் பண்ணி கிரெடிட்டுக்கு விற்பார். அப்போ ரெண்டு லாபங்கள். ஆனால் அந்த வீட்டுக்கு போன மூணு நாலு வருஷத்தில் தொழிலே விட்டுட்டு ஓடிட்டார் வெளியே. அதே போல் ஒரு பிரபல ஜோதிடர் காலையில் அஞ்சு மணிக்கு போனால் ஒரு மேஜ நாற்காலி போட்டிருப்பார். அந்த நாற்காலியில் வரிசையாக ஜாதகம் வைப்பாங்க. அது பிடிக்காம கீழே நிலத்தில் ஜ வாசலில் ஜாதகம் வரிசையாக வச்சுருப்பாங்க. அவ்வளோ பெரிய அற்புதமான ஜோதிடர். அவர் வந்து சாதாரண ஓட்டு வீடில் வீட்டில் இருக்க வரைக்கும் தென்மேற்கில் குடியிருந்து வடகிழக்கில் வந்து ஜோதிடம் சொல்லி கொண்டிருந்தார். அப்போ அந்த ஜோதிடருக்கு மிக அற்புதமான பெயர், சொன்ன சொன்னபடி இருக்கும். அவர் ஒரு வீடு கட்டுறாரு. அந்த இடம் வந்து வடக்கு ஈசானிய வளர்ச்சி, வடக்கு ஈசானிய வளர்ச்சி. அங்கே வந்து வாடகை கட்டி விடுறாரு. கிளம்பேல் நிலத்தை தனக்கு வீடு கட்டுறாரு. கிழக்கு காலியிடம் ரொம்ப குறைவு, மேற்க காலியிடம் அதிகம். அதனால் என்ன பண்ணுறாரு, தென்மேற்கு மூலையில் நல்ல தண்ணி தொட்டி போடுறாரு.
அது பக்கத்துலேயே செப்டி டேங்குங்க, பா அக்னி மூலையில் செப்டி டேங்கையும் கட்டுறாரு. இந்த வீட்டுக்கு வந்தவனால அந்த ஜோதிடத்தினுடைய புகழ் மறைகின்றது. எல்லா வியாதியும் அவருக்கு வந்துடுது, எல்லா வியாதியும் வந்துடுது. அவர்னால் அவருடைய வியாதிக்கு என்ன காரணம், அதற்கு என்ன சொல்யூஷன் என்று அவர்னாலே கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா vaasthu என்பது மிகப்பெரிய ஒரு அற்புதமான கலை. அந்த கலையை உணர்ந்தவர்கள் மட்டுமே உள்ளதை சொல்ல முடியும். அப்போ ஜோதிடருக்கு இந்த நிலையா என்றால் ஆமாம். ஆனால் அவருடைய தாத்தா நல்ல பக்திமான், அவங்க அப்பா நல்ல பக்திமான். ஆனால் அவங்களுடைய குழந்தை ஜோதிடம் கற்றுக்கொண்டு கூட, பரம்பரை ஜோதிடர் கற்றுக்கொண்டு கூட அவரால் வாழ முடியவில்லை. நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசுக்குள்ளே இறந்துட்டார். அது கொடிய வியாதிகள் பட்டு இறந்தார். நேயர்களே, நீங்கள் சொல்லும் சொற்கள் தான் உங்களை காப்பாற்றுகின்றது. ஒரு ஜோதிடர் வந்து வயிற்றை நீவிட்டு ஒன்றா நீங்கள் இருப்பீங்க, இல்லைன்னா உங்கள் மகன் இருப்பார், ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர் தான் இருப்பீங்க, அதுதான் விதின்னு சொல்லிடுவார். அப்படி ரெண்டு மூணு பேர் இதை கேட்டு போய் சூசைடு பண்ணியிருக்காங்க. கடைசியில் இவர் மகன் என்னாச்சு, ஃப்யூச்சர் ப ஃபைனான்ஸுக்கு எல்லாத்துக்கிட்ட பணத்தை வாங்கி கொடுத்து கேஸ் போட்டோன்னா அந்த பையன் தூக்கு போட்டான். ஒன்றா நீங்கள் இருப்பீங்க, இல்லை உங்கள் மகன் இருப்பான்னு சொன்னது சரியாக போச்சுங்களா? அப்போ மகன் இல்லை. இவரும் ஒரு கல்யாணத்துக்கு போயிட்டு வெளியில் வரையில, ரோட்டில் வரையில கார் ஆக்சிடெண்ட்டில் இவரும் துர்மரணம். அப்போ ஜோதிடர்கள் அவருடைய வாழ்க்கையே நிர்ணயம் பண்ண முடியல. என்ன காரணம்? அதுதான் vaasthu, அதுதான் முன்ஜென்ம வினை. அடுத்து பிரமிடு வச்சால் எல்லாம் சரியாகும் என்று சொல்லுகிறார்கள். எகிப்தில் அத்தனை பிரமிடு இருக்கு. அப்போ தெற்கு பார்த்து தென்மேற்கிலையும் கதவு வைக்கக்கூடாது, மேற்கு பார்த்து தென்மேற்கிலையும் கதவு வைக்கக்கூடாது. அது அந்த அறைக்கே தென்மேற்கில் கதவு இருந்தாலும் சரி, மொத்தத்துக்கு தென்மேற்கில் கதவு இருந்தாலும் சரி, அது வந்து உங்களை பாதித்துவிடும். ஆகவே தென்மேற்கில் தயவு செய்து தலைவாசலை வைக்காதீர்கள். உங்களுடைய மதில்லையும் தென்மேற்கில் கதவு வைக்க வேண்டாம் என்று பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க வளமுடன்.